முட்டை கேக் தொக்குன்னு.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, இந்த முட்டை கேக்கு சமையல தான் முன்னாடி, மற்ற சமையல் எல்லாமே பின்னாடி. கண்டிப்பா மஸ்ட் அண்ட் ட்ரை தான் இந்த ரெசிபி. நல்லா ஒரு தொக்கு சாப்பிட்ட ஃபீல் இருக்குண்ணா. வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. விதவிதமான கேக்கெல்லாம் சாப்பிட்ருக்கோம், வித்தியாசமான கேக்கெல்லாம் இன்னைக்கு சாப்பிட போகிறோம்.
முட்டையில ஒரு விதமான ஒரு டிஷ் தானே மாஸ்டர் எடுத்து வச்சிருக்காங்க. அது என்னன்னு அவர வாயில சொல்லுவாங்க.
இப்போ ஒருத்தருக்கும் தெரியாது, அதுதான் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க.
முட்டை கேக் தொக்குன்னு. அதாவது நிறையா தொக்கெல்லாம் இருக்குது.
கேக் தொக்கு.
அது முழுசாக செய்வாங்க, உடச்சி ஊற்றி செய்வாங்க, உடச்சி ஊற்றி கலரி செய்வாங்க. அந்த மாதிரி வித்தியாசமானதெல்லாம் இருக்குது. ஏன் நம்மளே வெந்து வேகாத முட்டையெல்லாம் செஞ்சுருக்கோம்.
ஆமாம்,
உடச்சி ஊற்றியும் ஊற்றாத முட்டையெல்லாம் செஞ்சுருக்கோம். புதுவிதமான ஒரு முட்டை கேக்கு, அதாவது ஒரு முட்டையை எப்படி கேக்காக மாற்றி அதில் எப்படி நம்ம தொக்கில் சேர்க்க போகிறோம் அப்படின்றது தான் இன்றைக்கி மக்களுக்கு காணொலியாகவும், இன்றைக்கி ரோட்டோர உணவுக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு விருந்தாகவும் கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
நான் என்னென்ன விருந்து கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, கேசரி, முட்டை கேக் மசாலா, தண்ணி பாட்டிலு, வாழை இலையில மடித்து துணி பையில் போட்டு சிறப்பாக கொடுக்க போகிறேன்னா, அதுவும் கேசரியோட.
இன்றைக்கி ரோட்டோர உணவுக்கு கஷ்டப்படுற மக்கள் ஒரு 30 பேருக்கு பசி எதுக்காக ஆத்துறோம்னு பார்த்தோம்னா, கால்பந்தாட்ட வீரர் தெய்வத்திரு இளங்கோ என்கின்ற ஜெயக்குமார் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவரோட அன்பை என்றும் மறவாத அவர்களுடைய தாயார் வேளச்சேரி சென்னையிலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஐயா நம்ம கூட இல்லாட்டினாலும் ஒரு 30 பேருக்கு பசியாத்துற அந்த ஐயாவோட ஆசீர்வாதமும், நம்ம இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை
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 பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறோண்ணா.
பிரார்த்திக்கிறோம். 3 பேரும் சேர்ந்து ஒரு டீ கடைக்கு போறாங்கண்ணே.
சரி,
3 பேர் 4 பேர்
25 ரூபா பில்லாச்சு. 25 ரூபா பில்லாச்சு.
5 ரூபா பில்லு. ஆ சரி
3 பேரும் 10 10 ரூபா சேர்த்து 30 ரூபா டீ கடைக்காரங்கிட்ட கொடுக்குறாங்க.
சரி
கடைக்காரர் வந்து 5 ரூபா வாபஸ் கொடுக்குறாங்கண்ணே.
சரி
அந்த 5 ரூபால ஆளுக்கு ஒரு ஒரு ரூபா ஒரு ஒரு ரூபா 3 பேரும் சரி பங்கா பிரிச்சுக்கிட்டு பாக்கி 2 ரூபா இருக்குண்ணே.
சரி, 2 ரூபா,
பாக்கி எவ்வளோ இருக்கு? 2 ரூபா. டீ கடைக்காரங்களுக்கு நம்ம எத்தனை பே பண்ணோம்?
5 ரூபா
5 ரூபா.
25 ரூபா.
ம்
சரியா? இப்போ ஆளுக்கு எத்தனை செலவாச்சுன்னா
ஆளுக்கு 1 ரூபா எடுத்துகிட்டு 3 ரூபா போக மீதி 2 ரூபா இருக்குது.
9 ரூபா ஆளுக்கு, தலைக்கு 9 ரூபா காசு கொடுத்துருக்காங்கண்ணா.
சார் உனக்கு கேள்வி புரிஞ்சிச்சுல?
ஆ புரிஞ்சு என்ன.
இன்னொரு தடவை கேள்வி சொல்லுங்கள்.
ஆனால் 3 பேர் டீ கடைக்கு போகிறாங்க, டீ குடிக்கிறாங்க,
ம்.
ம் ம்
மொத்த பில்லு 25 ரூபா. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா 3 பேரும் 10 10 ரூபா போட்டு 30 ரூபாவை டீ கடைக்கார்ட்ட கொடுக்குறாங்க.
ஆமாம்.
டீ கடைக்காரர் என்ன பண்ணுறாரு, 25 ரூபா போக 5 ரூபா பேலன்ஸ் கொடுக்குறாரு. அந்த 5 ரூபாயில் என்ன பண்ணுறாங்க, 3 பேரும் ஒரு ஒரு ரூபாய் எடுத்துக்கிறாங்க. ஸோ மீதி இருக்கிறது 2 ரூபா கையில். அப்போ ஒரு ஆளுக்கு ஒரு டீயோட விலை பார்த்தோம்னா 9 ரூபா. 3 9 27. ஸோ அந்த 2 ரூபா கையில் இருக்கிறது சேர்த்தா 29.
ம் ம்
மீதி 1 ரூபாய் எங்கன்னு கேட்குறாங்க.
அதே தானே.
அந்த 1 ரூபா வந்து டி ஜி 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 கட்சின்ற மாதிரிண்ணா.
ஜிஎஸ்டியா?
ஜிஎஸ்டியில் வாங்கியிருப்பாங்கடா.
ஜிஎஸ்டியா? அது கிடையாது.
3 டீ 25 ரூபாய். அப்போ ஒரு டீ எவ்வளோ?
ஆ, நீங்கள் தானே கேள்வி கேட்டீங்க, நீ போய் சொல்லுங்கள்.
அண்ணே 3 to 25 ரூபாய்னா
ஆ வாட்டி
அப்போ ஒரு டீ எவ்வளோ?
டிவைடட் இன்டூ 3
போடுங்க, போட்டு சொல்லுங்க.
அதான் நீங்கள் சொல்லுங்கள்.
25. கால்குலேட்டர் இருந்ததுன்னா டக்கு டக்குன்னு போட்டு பார்த்துருவேனே. கால்குலேட்டர் இல்லை, மைண்ட் என்ன மேத்தமெட்டிக்ஸ் இல்லை.
கேட்டுங்களா?
அதை நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் இதை சொல்கிறோம்.
அதாவது 8 8 ரூபான்னு வச்சா கூட 3 8 24ன்னு ரவுண்டாக கொடுக்கலாமே ஒழிய, அப்போ அந்த ஒரு ரூபாய் அவர் ஏமாத்துறாரா இல்லை நம்ம ஏமாறுறோமா?
அதுதானே இப்போ மக்களுக்கு வந்து இது ஒரு சோசியல் இதில் நம்ம வந்து வெளிப்படுத்துகிறோம். அந்த ஒரு ரூபா என்ன ஆச்சு, அந்த ஒரு ரூபா வச்சு ஒருத்தருக்கு இந்த 3 பேர்கிட்ட ஒரு ரூபா வாங்குறாங்க. நான் கடைக்காரங்க வாங்குறாங்களா, நம்ம ஏமாத்துறோமோ தெரில, நம்ம ஏமாந்து போகிறோமோ தெரில. விழிப்புணர்வுக்காக இந்த வார்த்தையை நாங்கள் எடுத்தோன்னே இது நல்லா இருந்தால் கமெண்ட்ல போடுங்க. அந்த ஒரு ரூபா என்ன ஆச்சுன்னு கூட கமெண்ட்ல போடுங்க.
இந்த மாதிரி குழப்பெல்லாம் இல்லாமல் தெளிவாக சமையலுக்குள்ளே போகலாங்களா?
ஆமாம்,
போகலாம்.
போலாண்ணா வாங்க.
செக்கெண்ணெய், சுத்தமான கடல் எண்ணெய், வாசனை பொருட்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் பொடியாக வெட்டினது, சிகப்பு தக்காளி, கோழி முட்டை, மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, இஞ்சி அரவை, பூண்டு அரவை, மல்லித்தழை, தூள் உப்பு.
இப்போ ஃபஸ்ட்டு முட்டையை உடைச்சி நல்லா அடித்து எடுத்துக்க போகிறோம்.
நல்ல முட்டையா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கா கரண்டியில் ஊற்றிக்கிறோம்.
கரண்டியில் ஊற்றி ஊற்றி ஊற்றிக்கும்.
கரண்டில் ஊற்றிக்கிறோம்.
முட்டை கேக்கு மசாலாவுக்கு குண்டானை வச்சு சுடு தண்ணி வைக்கிறேன்னா அடுத்தது உள்ள முட்டையை மசாலா அடித்து உள்ளே வைப்பாங்க.
இந்த முட்டை கலவைக்கு தேவையான அளவு உப்புண்ணா அதுலேயே சும்மா பீட் பண்ணிக்க போகிறோம்.
முட்டை ரொம்பவும் அடிக்கக்கூடாது. அடித்தா நம்மளுக்கு அந்த கேக்கு பதத்துக்கு வராது, ரொம்ப சாஃப்டாயிரும். இந்த அளவுக்கு அந்த மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் ஒன்றா கலந்தாலே போதுமானது. இந்த டைமில் இன்னொரு பாத்திரம் எடுத்து இதில் கொஞ்சமாக முட்டை ஒட்டாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் சுற்றி
சரிபாதியாக பங்கு பிரிக்கிறேன்.
ஆமாண்ணா, இதில் பாதி ஊற்றிக்கிறோண்ணா,
அதில் பாதி,
இதில் பாதி,
பாதி அளவுக்கு ஊற்றினா தான் வேகும்போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு மேலே வரும். அப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஃபுல்லாக ஊற்றிட்டோம்னா வெந்து வலிஞ்சு வந்துடும்.
தண்ணி உள்ளே சூடு ஏறிக்கின்னு இருக்குண்ணா, இந்த நேரத்தில் வைக்கிறோம். அடுத்தது ஒரு பக்கம்,
இதுக்கு மேலே இது.
இது வேர்வை தண்ணி உள்ளே போகக்கூடாது.
அதுக்குமே
அதுக்கு மேலே மூடி.
இது கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேகும்னா வெந்த பின்னாடி தான் நம்ம அடுத்த செய்முறையை பார்க்க போகிறோம்.
வச்சாங்க. நல்லா ஆவி வந்துட்டு இருக்கு, எடுத்துடலாமா?
இன்னும் 2 நிமிஷம் தான். ஏன்னா நம்ம 2 லேயர் வச்சுருக்கோம். கீழே உள்ளது வெந்து மேலே நம்மளுக்கு வேகணும். ஒரு 2 நிமிஷத்துல நம்ம 2 லேயரும் எடுத்துடலாம்.
நம்ம முட்டை கேக் ரெடி ஆயிடுச்சுன்னா இப்போ வந்து எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு.
இந்த வேர்வை தண்ணி இருக்கு இல்லைங்களா, இந்த தண்ணி இறங்காமல் இருக்கிறதுக்காக தான் மேல் மூடி போடுறது.
ஓகே ஓகே, செம்மையாக வந்துருக்கு.
சூப்பராக இருந்திருக்கு, கரெக்டான பதத்தில் இருக்குது.
நல்லா வெந்து மேலே வந்துருச்சா?
கீழே உள்ளது எப்படி இருக்குன்னு அதிகம் மக்கள்கிட்ட காட்டிடலாண்ணா. கீழேயும் சும்மா சூப்பராக வந்திருக்குண்ணா. ஒரு ஓவனில் ஒரு கேக்கு வச்சா எந்த மாதிரி நம்மளுக்கு வெந்து ரெடி ஆகுமோ அந்த அளவுக்கு முட்டை தயாராகிடுச்சுண்ணா. இதனால தான் நம்ம தலைப்பிலே பார்த்துருப்பீங்க முட்டை கேக்கு தொக்குன்ட்டு. இப்போ கேக்கு ரெடி ஆயிடுச்சு, அடுத்து தொக்கு ரெடி பண்ண போகிறோம்.
வந்துருச்சா?
சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த சைடு இப்போ வெட்டணும் இல்லைங்களா, அதே மாதிரி திருப்பி வச்சு கட்டம் கட்டமாக நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம்.
ஆமாம். முட்டை கேட்க மாறிடுச்சு அப்படியே.
கேக் ஆயிடுச்சுன்னா அடுத்த தட்டியும் நம்ம அதே மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறோம்.
சிறப்பு. பாத்திரம் அச்சோடு வந்துருச்சா?
ஆமாம், இங்கே சார்
இப்போ பாத்திரம் பத்தாதனால ரெண்டில் வச்சிங்களா?
ரெண்டில் வச்சுருக்கோங்கண்ணா.
நான் கூட வேறு, இது வேறு அது வேறு நினச்சேன்.
நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்போம், மக்களுக்கு இந்த மாதிரி விதவிதமான உணவுகளாக கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்கு நம்ம கையில் ஓவன் இல்லைன்ட்டு, ஓவன் இல்லாத பட்சத்தில் இப்படி பண்ணிகிட்ருக்கோம். ஓவனாக இருந்துச்சுன்னா ஒரே ட்ரிப்பாக நம்ம பண்ணிடலாம். இப்போ முட்டை கேக்கு தயாராகிடுச்சுன்னா அடுத்து தொக்கு செய்ய போகிறோம். நீங்கள் ஒரு 6 முட்டை எடுத்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்ல மிதமான சூட்டில் ஒரு 3 கிராம்பு, 2 2 ஏலக்காய், ஒரே ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கின பின்னாடி ஒரு 25 கிராம் அளவுக்கு பூண்டு அரவை,
லேசாக பொன்னிறல் ஆகிடுச்சு.
எல்லாம் அரை டசன் முட்டைக்கு தானே?
கண்டிப்பா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். நீங்கள் நல்லா வண்ணம் வேணும் அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா,
2 முழு தக்காளிண்ணா. சரி,
இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்த பின்னாடி ஒரு 25 கிராம் அளவுக்கு இஞ்சி சேர்த்து தண்ணி ஊற்றி தக்காளி குழையிற வரைக்கும் காத்துட்ருக்கோம். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இந்த மாதிரி சேர்த்தா தான் நம்ம சேர்த்த மாதிரி ஆரம்பத்தில் பூண்டும் கடைசியாக இஞ்சி சேர்த்தா தான் அடி பிடிக்காது. முட்டை கேக்குலேயும் நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ முட்டை தொக்குக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். குழையிறதுக்கு முன்னாடியே மனம் போல் மல்லித்தலையை போட்டுங்க. அப்படி போட்டிங்கன்னா இந்த தொக்கு ஃபுல்லாகவே நல்ல சுவையும் மனமும் கிடைக்கும்.
குழஞ்சி வந்துகிட்டே இருக்குங்களா? நம்ம அப்படியே அதில் கறி போட்டால் கறி தொக்கு.
என் தம்பி தக்காளி குழஞ்சிருச்சா?
தக்காளி நல்லா கொஞ்சம் எடுத்துனா இப்போ வந்து அவிச்ச முட்டையை பீஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை கொண்டு பீஸாமாக கொண்டு கொட்டுறோம்.
அப்படியே ஒரு பன்னீர் மாதிரி இருக்குங்களா?
பன்னீரை மசாலா கூட சேர்த்து தின்ற மாதிரி.
அவ்வளோதானே முட்டை கேக்கு தொக்கு. இப்போ எப்படி சாப்பிட போகிறேன்னு மட்டும் பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான முட்டை இருக்கும். இப்போ சுவைச்சு பார்த்துட்டு அப்படியே பார்சல் போட்டு ரோட்டோர உணவுக்கு கஷ்டப்படுற மக்களை கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
சிக்கன் பிரியாணி தயாராயிருச்சுன்னா இப்போ தம்மு உடைக்க போகிறோம். அருமையான பைனாப்பிள் கேசரினா.
நான் நம்மளுடைய முட்டை கேக்கு தொக்கு தயாராக இருக்குண்ணா. இப்போ நம்ம வந்து வெறும் கேக்கை மட்டும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
மசாலா சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிடுவோமா?
இந்த கேக்குக்குள்ளேயே நம்மளுக்கு அந்த மசாலா ஃபுல்லாகவே இருக்கும்.
விதவிதமாக கேக்கு சாப்பிட்ருப்போம். இது ஒரு வித்தியாசமான கேக்குனா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, இந்த முட்டை கேக்கு சமையல தான் முன்னாடி, மற்ற சமையல் எல்லாமே பின்னாடி.
ஏன்னா இந்த முட்டை கேக்கு தொக்கு செஞ்ச பின்னாடி கோழிக்கறி பிரியாணி, கேசரி, தயிர் பச்சடி எல்லாம் இன்னும்
எதுவும் இவர் சாப்பிட மாட்டார், நம்ம மட்டும் சாப்பிட்றோம்.
எல்லா மக்களுக்கு தான்.
கண்டிப்பாக மஸ்ட் அண்ட் ட்ரை தான் இந்த ரெசிபி. கண்டிப்பாக சொல்கிறேன், முட்டையோட மனமும் இல்லை, நல்லா ஒரு தொக்கு சாப்பிட்ட ஃபீல் இருக்குண்ணா. அது கூட பன்னீர், கண்டிப்பாக சொன்னாலும் பன்னீரோட ஃப்ளேவரில் தான் இருக்குது.
முட்டைக்குள்ளே வரைக்கும். இப்போ முட்டையை வந்து நம்ம அவிச்சு போட்டு செஞ்சோம்னா கூட நம்ம கோடு போட்டு செய்வோம். அந்த கோடு போடுற இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி மசாலா இறங்கும்.
ஆமாம்,
ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது முட்டை ஃபுல்லாகவே அந்த மசாலா நல்லா ஊறி இருக்கு. இதை அப்படியே வச்சுட்டு ஒரு தட்டு ஃபுல்லாக சோறு போட்டு வச்சோம்னா வேறு எதுவுமே வேணாங்க. இதை அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும்.
நான் நறுக்குன்னு சூப்பராக இருக்குது. சுவையும் சரி காரமும் சரி நல்லா கரெக்டான அளவில் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது.
கேக்க முட்டை தொக்கு வாயை வரல விட்டு நக்கு.
நான் அட்டகாசமான விருந்து தயார் பண்ணியாச்சுன்னா, இந்த விருந்து இன்னைக்கு எதுக்காக தயார் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, தெய்வத்திரு கால்பந்து விளையாட்டு வீரர் இளங்கோ என்கின்ற ஜெயக்குமார் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அருமையான விருந்து தயார் பண்ணியாச்சு. இப்போ ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களை கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
பார்சல்.
பார்சல் போகிறீங்களா? முட்டை
ஆமாண்ணே, முட்டை தொக்கு.
அள்ளி வைங்க. என்ன ஜாங், பார்சலை முடிச்சிட்டீங்க போல இருக்க.
பக்காவாக தயார் பண்ணியாச்சுண்ணா.
ஆ,
மக்கள்கிட்ட என்னென்ன நம்ம உணவு கொடுக்குறோன்னு சொல்லி காட்டுறதுக்காக சாம்பிள் வச்சுருக்கோண்ணா.
சாம்பிளா?
சாம்பிள் இதில் உள்ள பார்த்தீங்கன்னா கோழிக்கறி பிரியாணி இருக்கும்.
கோழிக்கறி பிரியாணி.
இதில் கத்திரிக்காய் தொக்கு.
ஓகே,
இன்னைக்கு ஸ்பெஷல் முட்டை கேக்கு தொக்கு, தயிர் பச்சடி, பைனாப்பிள் கேசரி, குடிநீர்.
சிறப்பு. குடிநீர் ஒன்று.
தெய்வத்திரு இளங்கோ என்கின்ற ஜெயக்குமார்.
உங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க அம்மா கொடுத்துருக்காங்க.
பசி ஆத்துறது கொடுத்தது கொடி புண்ணியம்.
அனைவர்களும் நல்லாவே நடக்கணும் சாமி.
இதில் சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க ஐயா. சென்னையிலேருந்து இந்த உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா.
சரியா, இன்னைக்கு அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும்.
நன்றி.
பகவான் இன்னைக்கும் செல்வாக்கு இருக்கணும். மறுபடியும் எங்கள் ஏழை ஏழை தர்மம் பண்ணணும். பகவான் இன்னைக்கும் செல்வாக்கு நல்லா இருக்கணும்.
தெய்வத்திரு இளங்கோ என்கின்ற ஜெயக்குமார்
அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க அம்மா கொடுத்துருக்காங்க. சென்னை வேளச்சேரியிலேருந்து கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
மக்கள் நல்லா இருக்கணும்.
வேளச்சேரியிலேருந்து உணவு கொடுத்துருக்காங்க ஐயா. இளங்கோவன் என்கின்ற ஜெயக்குமார் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க அம்மா கொடுத்துருக்காங்க. அம்மா சென்னை வேளச்சேரியிலேருந்து உணவு கொடுத்துருக்காங்கம்மா. இளங்கோவன் என்கின்ற ஜெயக்குமார் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க அம்மா கொடுத்துருக்காங்க.
குடும்பம் நல்லா இருக்கணும்.
வேளச்சேரியிலேருந்து உணவு கொடுத்துருக்காங்க ஐயா. இளங்கோவன் என்கின்ற ஜெயக்குமார் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க அம்மா கொடுத்துருக்காங்க.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
நான் இளங்கோவன் ஜெயக்குமார் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க அம்மா வந்து சென்னை வேளச்சேரியிலேருந்து கொடுக்குறாங்க.
தெய்வத்திரு இளங்கோ என்கின்ற ஜெயக்குமார்
அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க அம்மா கொடுத்துருக்காங்க. பார்த்துருப்பீங்க, ஒரு 30 பேருக்கு இந்த மழை டைமில் தடப்படலான விருந்து கொண்டு ரோட்டோரம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி கொண்டு கொடுத்துருக்கோண்ணா.
இந்த விருந்தெல்லாம் தடபுடலாம் எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தோம்னா, கால்பந்தாட்டத்து வீரர் தெய்வத்திரு இளங்கோ என்கின்ற ஜெயக்குமார் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவருடைய அன்பை என்றும் மறவாத அவங்களுடைய அம்மா வேளச்சேரி சென்னையிலேருந்து கொடுக்க சொன்னாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்காக பார்த்து தேடி தேடி கொண்டு போய் கொடுத்துருக்கோம். ஐயாவோட ஆத்மா சாந்தி அடைஞ்சு ஐயாவுடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்னா ஏழை எளிய மக்களின் சார்பாகவும்
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினைச்சாலும் நம்ம கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இந்த ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இத்துடன் விடைபெறுவது உங்கள் katrathukaialavu குடும்பம். பாய்.